Hi friends, welcome to Life Lesson channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம IPPB அப்படின்ற அக்கௌண்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்தியன் போஸ்ட் பேமெண்ட் பேங்க் ஆப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஆப்பை பற்றி நிறையா பேர் தெரிஞ்சிருக்கலாம், ஒரு சில பேருக்கு தெரியாமே இருக்கலாம். இந்த ஆப் எப்படிப்பட்டதுன்னா, இப்போ நம்ம எப்படி நெட் பேங்கிங் மூலியமாவோ இல்லை யானோ எஸ்பிஐ அந்த மாதிரி ஆப் மூலியமாவோ பைசா டிரான்சாக்ஷன் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் இது post office service, post office savings bank account வச்சுருந்துருக்கலாம், இல்லை வந்து எஸ்எஸ்ஏ, பிபிஎஃப், பிஎல்ஐ இந்த மாதிரி சர்வீஸ் போஸ்ட் ஆஃபீஸில் நம்ம ஓப்பன் பண்ணி வச்சுருக்கலாம். அந்த மாதிரி இதுக்கெல்லாம் நம்ம வந்து டைரெக்டாக போய் தான் பைசா வந்துட்டு டெபாசிட் பண்ணுவோம். ஆனால் இந்த ஒரு ஆப் மூலியமா நம்ம அது எல்லாத்துக்குமே ஆன்லைன் மூலியமாகவே பே பண்ணிக்கலாம். இந்த ஆப் முழுக்க முழுக்க வெளியூரில் வேலை பார்க்குறவங்களுக்கு, இராணுவத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஆப்பு. ஸோ ஸ்கிப் பண்ணாம வீடியோ பாருங்கள். இந்த ஆப் மூலியமாக எப்படி நம்ம வந்துட்டு டிரான்சாக்ஷன் பண்ணுறோம் அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்குறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள. ஸோ இங்கே பாருங்கள், இதுதான் வந்துட்டு IPPB mobile ஆப்பு. இதை நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணோன்னே இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆனோடனே என்கிட்ட வந்துட்டு எம்பின் நம்பர் கேட்குது. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் போய் ரிஜிஸ்டர் பண்ணணும். ரிஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு அதுக்கப்புறம் அங்கே வந்துட்டு எம்பின் நம்பர்லாம் செட் பண்ணிடலாம். செட் பண்ணதுக்கப்புறம் நான் எனக்கு செட் பண்ண எம்பின் நம்பரை நான் இதில் போடுறேன். போட்டதுக்கப்புறம் இப்படி தான் இன்டர்ஃபேஸ் ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகும் இப்படி தான் இருக்கும். இதில் வந்துட்டு போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங்ஸ் இந்த ஐபிபிபியோட அக்கௌண்ட்டோட பேலன்ஸ் எனக்கு காமிக்குது. இதை வந்துட்டு பார்க்கணுன்னா இதை கிளிக் பண்ணால் 1500 ரூபாய்கிட்ட இருக்குது பாருங்களேன். இருக்கா? ஓகேவா? இது இப்போ இந்த IPPB அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் எப்படி பணம் போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெரி சிம்பிள். இது வந்துட்டு நீங்கள் எப்பயும் போல் எப்படி நெட் பேங்கிங் மூலியமாக நீங்கள் வந்துட்டு பைசா வந்துட்டு ஆதார் அக்கௌண்ட்டுக்கெலாம் பே பண்ணுவீங்களோ, டிரான்சாக்ஷன் பண்ணுவீங்களோ, சேம் அதே கான்செப்ட் தான். அதர் பேங்க் ஆப்ஷனில் போய் நீங்கள் வந்துட்டு இந்த IPPB account number, IFSC code இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா இந்த IPPB அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் பைசா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இந்த IPPB account number வந்துட்டு இந்த இப்படி போய் பார்த்துக்கிட்டா மை ப்ரொஃபைலில் போனீங்கன்னா அக்கௌண்ட் நம்பர் கிடச்சிரும். சேவிங்ஸ் அக்கௌண்ட் நம்பர் இது முதல்ல உங்களுக்கு தெரிஞ்சிடும். இருந்தாலும் ஒரு தடவை பார்க்குறக்கா சொல்லித்தரேன், இப்படியே பார்த்துக்கலாம். இதில் IFSC code number எங்கே போகணுன்னா நீங்கள் வந்துட்டு ஆல் அக்கௌண்ட்ஸில் போனீங்கன்னா உங்களுக்கு எத்தனை அக்கௌண்ட் இருக்கோ எல்லாத்தையும் காமிக்கும். இது வந்துட்டு இது ஐபிபிபியோட அக்கௌண்ட் என்னோடது, இது IFSC code number காமிக்கும். இந்த IFSC code number இது வந்துட்டு post office savings bank account. ஓகேவா? இது இதை வியூ பேலன்ஸ் அப்படின்னா இந்த சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். ஓகேவா? வெளியில் வந்துடலாம்.
இந்த அக்கௌண்ட் நம்பர் IFSC கோடையுமா நம்ம இந்த இதுக்கு பணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம். பணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கப்புறம் இந்த அக்கௌண்ட்ல இருந்து நம்ம பாருங்க எது எதுக்கெல்லாம் பணம் போடலான்ட்டு போஸ்ட் ஆஃபீஸ் சர்வீசஸ்க்குள்ள போங்களேன். இதுக்குள்ள போனதை இங்க பாருங்க, போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கு நான் வந்துட்டு இதுல இருந்து பணம் பே பண்ணிக்கலாம். போஸ்டல் லைஃப் இன்சூரன்ஸ் PLIக்கு வந்துட்டு நான் பைசா பே பண்ணிக்கலாம். PPF ஃபண்டுக்கு யாருக்கா உங்க வீட்டில் வந்துட்டு உங்க பையன் பொண்ணுகளுக்கு PPF ஃபண்டுக்கு வந்துட்டு பைசா டிரான்சாக்ஷன் பண்ணணுமா பண்ணிக்கலாம். SSA இருக்கு பாருங்க, சுகன்யா சம்ரித்தி அக்கௌண்ட்டு. நிறைய பேர் உங்க பொண்ணுங்களுக்கு SSA account open பண்ணியிருப்பீங்க, அதுக்கு வந்துட்டு நீங்க பைசா டெபாசிட் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு வந்துட்டு நான் இதை பண்ணி காமிக்கிறேன் பாருங்களேன். SSA account நான் ஓப்பன் பண்ணுறேன். இங்கே SSA account number, customer ID கொடுக்கணும். ஓகேவா? நான் வந்துட்டு ஆல்ரெடி இதை ஓப்பன் பண்ணி நிறையா தடவை பே பண்ணனால எனக்கு ஆல்ரெடி ரீசெண்ட் பேமெண்ட்ல காமிக்குது. இப்போ நான் இதில் நீங்கள் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பே பண்ணுறவங்களா இருந்தால் இதில் SSA account நம்பரையும் கஸ்டமர் ஐடியும் கொடுங்க. கொடுத்தனால காமிக்குது. இப்போ ஆல்ரெடி நான் பே பண்ணியிருந்தனால ரீசெண்ட் பேமெண்ட்ஸில் காமிக்குது. நீங்கள் இங்கே டைப் பண்ணாலும் சரி, இல்லை இதை ப்ரெஸ் பண்ணி போனாலும் சரி, இதுக்கப்புறம் வந்துட்டு இப்படி தான் காமிக்கும். இங்கே பாருங்கள், என் பொண்ணு பேர், இந்த அக்கௌண்ட் ஆக்டிவ்ல இருக்கா இல்லையான்னு ஆக்டிவ்னு காமிக்குது. அதுக்கப்புறம் வருஷத்துக்கு வந்துட்டு 100 ரூபாயிலிருந்து 1.5 லட்சம் வரைக்கும் டெபாசிட் பண்ணிக்கலாம். Arrear amount, late fees charge எல்லாமே காமிக்குது. இந்த வருஷத்துல நான் மொத்தம் 35,000 போட்டு இதெல்லாம் காமிக்குது பாருங்களேன். ஓகே, இதில் நான் எப்படி பே பண்ணுறேன்னு காமிக்கிறேன் பாருங்க. இப்போ டெபாசிட் அமௌண்ட் ஒரு 500 நான் டெபாசிட் பண்ணுறேன். ஓகேவா? டெபாசிட் பண்ணுறேன். இப்போ பே பண்ணுறேன். ஆக்டிவ் பேயபிள் அமௌண்ட் 500. ஓகேங்களா? சுகன்யா சிம்ரித்தி அக்கௌண்ட்டு கண்டினியூ கொடுக்குறேன். இதில் வந்துட்டு இந்த ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு, அதாவது IPPB எந்த அக்கௌண்ட் எந்த மொபைல் நம்பர் ரிஜிஸ்டர் பண்ணிருக்க அந்த அக்கௌண்ட்டை அந்த அக்கௌண்ட்டு நம்பருக்கு மொபைல் நம்பருக்கு நமக்கு இது வந்துடும். 2576 OTP வந்துடும். 7645 போட்டால் சப்மிட் கொடுத்துட்டோம்னா பாருங்கள் பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல். இப்போ கோ டு ஹோம். இங்கே பாருங்கள், இப்போ IPPB account பாருங்களேன், 1500 ரூபாய் இருந்தது 1000 ரூபாய் ஆயிடுச்சு. ஓகேவா? இப்போ அடுத்து இதில் போகணும், போஸ்ட் ஆஃபீஸ் சர்வீஸில் போகணும். SSA பாருங்களேன். இப்போ அதை இப்போ பாருங்க 35,000 இருந்துச்சு, 35,500 ஆயிடுச்சு பார்த்தீங்களா? ஸோ இது மாதிரியே நீங்கள் வந்துட்டு PPFக்கு நீங்கள் வந்துட்டு டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம், PLI பண்ணிக்கலாம், போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங்ஸ் அக்கௌண்ட் பண்ணிக்கலாம், போஸ்ட் ஆஃபீஸில் லோன் எடுத்தால் இது மாதிரி பண்ணிக்கலாம். இது மாதிரி எல்லா அக்கௌண்ட்லேயும் நீங்கள் ஈஸியாக நீங்கள் பே பண்ணிக்கலாம். அவ்வளோதான், லாக் அவுட் பண்ணி வெளியே வந்துடலாம் நண்பர்கள். ஓகே.
ஸோ நண்பர்களே, இந்த ஆப் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஆப்பு. இந்த ஆப்பை வந்துட்டு நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் போய் ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. போஸ்ட் ஆஃபீஸில் போய் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த ஆப்போட IPPB ஆப்போட ஒரு QR code card மாதிரி கொடுப்பாங்க. ஒரு கிரெடிட் கார்டு, அந்த டெபிட் கார்டு மாதிரி ஒரு கார்டு கொடுப்பாங்க. அந்த QR கோடை நீங்கள் யூஸ் பண்ணி கூட மற்றவங்க உங்களுக்கு பே பண்ணிக்கலாம். அந்த QR கோடை காமிச்சாவே போதும். ஸோ அது மட்டும் இல்லாமல் வெளியூரில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஆப். ஏன்னா வருஷத்துக்கே வந்துட்டு இந்த SSA, PPF இந்த அக்கௌண்ட்ஸ்ல எல்லாம் வந்துட்டு வருஷத்துக்கு ஒரு 12 தடவை தான் வந்துட்டு பைசா டெபாசிட்டே பண்ண முடியும். 12 தடவை நீங்கள் 1.5 லட்சம் வரைக்கும் டெபாசிட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வந்துட்டு எப்போ லீவுக்கு வரீங்களோ, இராணுவத்தில் இருக்கவங்களாம் வருஷத்துக்கு 3 தடவை தான் லீவு வருவாங்க. இல்லைன்னா வந்துட்டு அவங்க வீட்டில் இருக்கவங்க அம்மாவோ அப்பாவோ ஒய்ஃபோ அவங்க தான் போய் மாதம் மாதம் போய் போஸ்ட் ஆஃபீஸில் போய் டெபாசிட் பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும். அதெல்லாம் இல்லாமல் நீங்கள் இந்த மொபைல்லேருந்தே உட்காந்த இடத்துல இருந்தே அழகாக டெபாசிட் பண்ணிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஆப்பு. நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக இதை ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோவை வந்துட்டு இன்னும் அநேக மக்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து இந்த இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சு பயன்பெறட்டும். நீங்களும் வந்துட்டு இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க. ஸோ நண்பர்கள், இது போன்ற அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.